வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிஎஃப் உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதியமாக எவ்வளவு கிடைக்கும், முழு கணக்கீடு இதோ. இது வந்து பார்ட் டூ வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா பிஎஃப் உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத ஓய்வூதியமாக எவ்வளோ கிடைக்கும், அதோட ஊழியரோட பங்களிப்பு எவ்வளோ, நிறுவனத்தோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஊழியரின் பங்களிப்பு. ஊழியர் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் அடிப்படை ஊதியம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இருபதாயிரம் இன்ட்டு பன்னிரெண்டு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். அதே மாதிரி நிறுவனத்தோட பங்களிப்பும் அதே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து டெபாசிட் செய்யப்படும். இதில் வந்து இபிஎஸ் கணக்கில் வந்து பதினைந்தாயிரம் இன்ட்டு எட்டு புள்ளி மூணு மூணு, அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து டெபாசிட் செய்யப்படும். இபிஎஸோட அதிகபட்ச சம்பளமாக வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் தான் கணக்கெடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப் கணக்கிலிருந்து டெபாசிட் செய்யப்படும் தொகை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தம்பது போட்டிங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தோட பங்களிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரூ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பணியாளருது, ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா நிறுவனத்துது, மொத்தம் மூவாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்து டெபாசிட் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் இபிஎஸ்சில் மாதத்திற்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டெபாசிட் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது பார்த்திங்கன்னா ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா கணக்கிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இது ஒட்டுமொத்த தொகையாக வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுபா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊழியருக்கு வந்து இபிஎஃப் கணக்குலேருந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்படி கால்குலேஷன்னா ஓய்வூதியம் ஈக்குவல் டு பணியாண்டு இன்ட்டு சராசரி சம்பளம் டிவைடட் பை எழுபது, இதுதான் வந்து ஃபார்முலா. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.